தமிழ்நாட்டில் திமுக அரசு பொறுப்பேற்றது முதல் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இதில் பெண்களுக்கு என்று சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. தமிழ்நாடு முழுவதும் அரசு நகர பேருந்துகளில் பெண்கள் இலவசமாக பயணிக்கும் திட்டத்தை திமுக அரசு கொண்டு வந்தது. இந்த திட்டம் பெண்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. தினமும் வேலைக்கு செல்லும் பெண்களும் கல்லூரி மாணவிகளும் இந்த திட்டத்தின் மூலம் பேருந்து டிக்கெட் செலவை மிச்சப்படுத்தி அதனை வீட்டு செலவுகளுக்கு பயன்படுத்திக் கொள்ள முடிகிறது என்று தெரிவித்தனர். இது தவிர பெண்களின் வாழ்வாதாரத்துக்கு பங்களிப்பு செய்யும் வகையில் அவர்களது சுயமரியாதையை காத்திடும் வகையில் தமிழ்நாடு அரசால் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் அவர்களது வங்கிக் கணக்கில் செலுத்தும் இந்த திட்டம் தற்போது மேலும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. முன்மாதிரி திட்டமான கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தமிழ்நாட்டை தொடர்ந்து தெலுங்கானா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் செயல்படுத்தப்படுகிறது. மகாராஷ்டிராவில் விரைவில் செயல்படுத்தப்பட உள்ளது. தமிழ்நாட்டில் மகளிர் உரிமை தொகை திட்டம் மூலம் 1,15,00,000 பெண்கள் பயன்பெற்று வருகின்றனர். பயனாளர்கள் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்த நிலையில் தமிழக அரசு அதற்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இணைவதற்கு தமிழக அரசால் பொருளாதார தகுதிக்குள் வரையறுக்கப்பட்டன. அதன்படி ஆண்டு வருமானம் 2.5 லட்சம் ரூபாய்க்கு அதிகமாக இருக்கக்கூடாது. 5 ஏக்கருக்கு குறைவாக நன்செய் நிலம் அல்லது 10 ஏக்கருக்கு குறைவாக புன்செய் நிலம் வைத்திருப்பவர்கள் திட்டத்தில் இணையலாம். ஆண்டு ஒன்றுக்கு வீட்டு உபயோகத்துக்கு 3200 யூனிட் மின்சாரத்திற்கு குறைவாக பயன்படுத்துபவர்கள் உள்ளிட்ட பல நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளன. அதேபோல் சொந்த பயன்பாட்டுக்கு கார், ஜீப் போன்ற வாகனங்கள் வைத்திருப்பவர்களுக்கு வழங்கப்படாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு அறிவித்த பொருளாதார தகுதி பட்டியலுக்குள் வருபவர்கள் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம். அவர்களது விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு உரிமை தொகை திட்டத்தில் அவர்கள் சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள். அதே சமயம் குறிப்பிட்ட இடைவெளியில் பயனாளர்களின் தற்போதைய நிலை குறித்து ஆய்வு செய்யப்படும். திட்டத்தில் இணைந்த பிறகு கார் வாங்கினாலோ, குடும்பத்தில் யாருக்கேனும் அரசு வேலை கிடைத்தாலோ, ஆண்டு வருமானம் அதிகரித்தாலோ அவர்கள் பயனாளர்கள் பட்டியலில் இருந்து நீக்கப்படுவார்கள். அதேபோல் புதிய ரேஷன் அட்டைதாரர்கள் பொருளாதார தகுதி பட்டியலுக்குள் வந்தால் அவர்கள் தொடர்ந்து இணைக்கப்பட்டும் வருகின்றனர். ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி அலுவலகங்களில் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பங்களை பெற்று இ-சேவை மையங்கள் வாயிலாக விண்ணப்பிக்க வேண்டும். அவ்வாறு பெறப்படும் விண்ணப்பங்களை தமிழக அரசு பரிசீலித்து அவர்கள் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இணைக்கப்பட்டு வருகின்றனர். அதிக மக்கள் பல்வேறு சேவைகளுக்காக இ-சேவை மையங்களை நாடி வருவதால் கூட்ட நெரிசலை தவிர்க்க இ-சேவை மையங்களை அதிகரிக்கவும் அதன் இணைய சேவையை மேம்படுத்தவும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அந்த வகையில் தற்போது 1,48,000 பேர் புதிதாக மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இணைக்கப்பட்டுள்ளனர். இதற்கான குறுஞ்செய்தி அவர்கள் பதிவு செய்த மொபைல் எண்ணுக்கு அனுப்பப்படுகிறது. இது தொடர்பான அறிவிப்பை சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சட்டப்பேரவையில் தெரிவித்த நிலையில் முதல்வர் ஸ்டாலின் வீடியோ மூலம் தெரிவித்துள்ளார். தற்போது இணைக்கப்பட்டவர்கள் ஜூலை 15 முதல் மாதம் 1000 ரூபாய் பெறுவார்கள். எனவே 21 வயது நிரம்பிய குடும்ப தலைவிகள், குடும்ப தலைவி இல்லை எனில் அந்த குடும்பத்தில் உள்ள யாரேனும் 21 வயது நிரம்பிய பெண், புதிய ரேஷன் அட்டைதாரர்கள் ஆகியோரும் இ-சேவை மையங்கள் மூலம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மூலம் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டவர்களும் 30 நாட்களுக்குள் மீண்டும் விண்ணப்பிக்கலாம். அவர்களது விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு ஆவணங்கள் சரியாக இருப்பின் பயனாளர்களாக இணைத்துக் கொள்ளப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.